எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த புரட்டாசி மாதம் வந்துட்டு நாளைக்கு ஸ்டார்ட் ஆயிருதுங்க. ஆவணி மாதம் இன்னையோட கடைசி நாள். எல்லா முகூர்த்த கல்யாண நாளும் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கே கிட்டத்தட்ட 4 கல்யாணம். எங்கள் வீட்டில் வந்துட்டு நாளைக்கு புரட்டாசி வர்றதுனால இந்த 2 நாளே வந்துட்டு ஃபுல்லாக நான்வெஜ்ஜுங்க. மீன் வாங்கி குழம்பு வைக்கும், மீன் வறுக்குவோம். அப்புறம் பிரியாணி நினச்சா பிரியாணி, ஒரு வேளைக்கு பிரியாணி செஞ்சு கொடுங்க, முட்டை செஞ்சு கொடுங்க, எத்தனை ஐட்டம் இருக்குதோ அத்தனை ஐட்டமும் இந்த 2 நாள்லேயே சமைச்சு தர சொல்லி எங்களை ரொம்ப டயர்ட் ஆக்கிட்டாங்கங்க. ஏன்னா புரட்டாசி ஒரு மாதம் நீங்கள் எங்களுக்கு விரதம் வைக்க போகிறீங்க, அதனால எங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுங்க. ஒரு மாதம் நீங்கள் விரதம் வைக்க போகிறீங்க, எங்களுக்கு வந்துட்டு மீன் குழம்பு வேணும், மீன் வறுவல் வேணும், நீங்கள் ஒரு மாதம் எங்களுக்கு லீவ் விட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியை எங்களை தாளித்து எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த 2 நாட்கள்லையும் ஒரு மாதம் விரதத்துக்காக நீங்கள் இப்படி ஒரே நாளாக சாப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இருந்தாலும் பிள்ளைங்களை வந்து சமாளிக்க முடியலங்க. அதனால் எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு 6 மணிக்கே இன்றைக்கி நைட் சாப்பாடையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கழுவி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம வந்து பெருமாளை வரவேற்கணும், அதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். உங்கள் குடும்பத்தில் யார் யார் நான்வெஜ்ஜை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. எங்களை மாதிரி யார் யார் அவஸ்தைப்படுறது இந்த நான்வெஜ்ஜை வச்சுட்டு அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. பிள்ளைங்களாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, பெரிய கஷ்டமாக நினைக்கிறாங்க. நான்வெஜ் இல்லாமல் இருக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய, அது இன்னும் பெரிய ஒரு பேர் இழப்பு மாதிரி நினைக்கிறாங்கங்க. ஆனால் இந்த மாதத்துல நம்ம விரதம் இருக்கிறது அவ்வளோ நல்லது. அதனால் பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சிட்ருக்கோம். அப்படி இருந்தாலுமே எங்கள் பையன், நாங்கள்லாம் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாலுமே அவங்க அத்தை வீடுலாம் கிறிஸ்டியனுங்க, அங்கே போய் அவன் முடிச்சுட்டு வந்துடுவான். அவன்லாம் வந்து எங்கள் கூட இந்த 1 மந்த்லாம் ட்ராவல் பண்ண மாட்டான். அதனால் அவன் வந்து அவன் சொல்லிட்டான், சொல்லவே எப்போ சொல்லி ஆரம்பிச்சாச்சுங்க, என்னையெல்லாம் உங்கள் லிஸ்ட்டு சேர்த்துக்காதீங்க, நான் வந்து அத்தை வீட்டுக்கிட்டே எங்கே போனாலும் சாப்பிட்டுக்குவேன், நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க, அதனால் என்னை சேர்க்காதீங்கன்ட்டா. நாங்கள் அப்படியே வார்ன் பண்ணிகிட்டு இருக்கோங்க. கடவுள் பயத்தை சொல்லி வச்சுட்ருக்கோம். எப்படி நாங்கள் இந்த மாதத்தை கடக்க போகிறோம்னு தெரியலங்க இந்த பிள்ளைங்க கிட்ட.